என்பது உணர்வு அது உணரத்தான் முடியுமே தவிர பார்த்தாலோ படிச்சாலோ கேட்டாலோ வரக்கூடியதே கிடையாது ஆக ஒவ்வொரு ஒவ்வொரு ஊரிலும் இருந்து இந்த உலகத்தையே அரசாழக்கூடிய தெய்வம் அப்படின்னா அன்னை மீனாட்சி உதவையிலே மீனாட்சியாக காஞ்சியிலே காமாட்சியாகு காசிலே விசாலாட்சியாக திருவானைக்காவிலே அபிலாண்டேஸ்வரி ஆக சிதம்பரத்திலே சிவகாமி அம்மையாராக சீர்காழியிலே திருநிலை நாயகியாக வைத்தீஸ்வரன் கோயிலிலே தையல் நாயகியாக திரு காளையார் கோயிலிலே காளையார் கோயிலிலே தாயாராக ஏழவார்களுடையம்மனாக திருச்சிராப்பள்ளியிலே மட்டுவார்களுடைய அமனாக சமயபுரத்திலே மாறியவனாக என்றாய் தாய் விதிராளியம்மனாக ஆனைமலையிலே மாசாணியம்மனாக திருவண்ணாமலையிலே உண்ணாமொழி தாயாராக திரு குற்றாலத்திலே குழல்வாய் மொழியம்மனாக திருமலைக்காட்டிலே படித்த முடியாத திருநெல்வேலியிலே காந்திமதி அம்மையாராக குளசையிலே புத்தாரம்மனாக